வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம், அதே போல் நிராகரிக்கப்பட்டவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்து மூலமாக நீங்களாம் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ முகாமில் கொடுக்கப்பட்ட விண்ணப்பம் வந்து என்ன ஆச்சு, அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சா, அந்த நாங்கள் கொடுத்த விண்ணப்பத்தை என்ன பண்ணுறீங்க, நாங்கள் ரிஜிஸ்டரில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு விண்ணப்பத்தை கொடுத்துட்டு நாங்கள் போயிடுறோம் முகாமில், நீங்கள் அந்த கொடுத்த விண்ணப்பத்தை நீங்கள் ஆப்பில் வந்து ஏற்றிட்டீங்களா, நீங்கள் ஏற்றுனதுக்கு எப்போ எங்களுக்கு எஸ்எம்எஸ் வரும், என்ன அந்த எஸ்எம்எஸ் எப்படி இருக்கும் இப்படின்னு ஏகப்பட்ட கொஷின்ஸ் வந்து நமக்கு வந்து வந்த வண்ணமே இருந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் இப்போ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் கொடுக்குற விண்ணப்பத்தை எப்படி வந்து நாங்கள் ஆப்பில் வந்து இன்சர்ட் பண்ணுறோம், அதை இன்சர்ட் பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் கேட்குது, நாங்கள் எதெல்லாம் எப்படி நாங்கள் கொடுத்து நீங்கள் கொடுத்த விண்ணப்பத்தை நாங்கள் எப்படி உள்ள இன்சர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து கிளியராக வந்து காமிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். ஸோ உங்களுக்கு எஸ்எம்எஸ் எப்படி ரிசீவ் ஆகும் அப்படிங்கிறதையும் நான் வீடியோ லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் விண்ணப்பம் கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இது போல தான் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும் எங்களுக்கு. இப்போ இதில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் ஒர்க் பண்ணுற சென்டரில் எங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஆப்போடைய டீட்டெயில்ஸ் தான் இது. ஸோ இதை நாங்கள் மட்டும் தான் ஒர்க் பண்ண முடியும். ஓகேவா? இப்போ நான் உங்களுக்கு இதில் என்ன நடக்குது அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மையத்தை தேர்ந்தெடுக்கும் அப்படிங்கிற இடத்துல நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, எந்த மையத்தில் நீங்கள் வந்து ஃபார்ம் வந்து கொடுக்குறீங்களோ அந்த மையத்தை நாங்கள் இந்த இடத்துல சூஸ் பண்ணி நாங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொடுப்போம். கீழே எங்களுக்கு மையத்தை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் சமர்ப்பிச்ச இது வரைக்கும் நான் என்ட்ரு பண்ண மொத்த ஃபார்மோட எண்ணிக்கை எவ்வளோனா 239 ஃபார்ம் வந்து நான் இது வரைக்கும் வந்து என்ட்ரு பண்ணியிருக்கேன். அதோடைய கவுண்டிங் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குடும்ப விவரங்கள்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபார்மில் வந்து எழுதிருப்பீங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருப்பீங்க, உங்களுடைய ஆதார் நம்பர் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த ஆதார் நம்பரை இந்த இடத்துல நாங்கள் கரெக்டாக வந்து ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து டைப் பண்ணுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரருடைய பெயர், உங்களுடைய பெயர் என்ன, குடும்ப தலைவியோடைய பெயர் வந்து இந்த இடத்துல நாங்கள் வந்து ஃபில்அப் பண்ணுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை எண், உங்களுடைய குடும்ப அட்டை எண்ணை வந்து இந்த இடத்துல நாங்கள் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணுவோம். அதே போல் திருமண நிலை இருக்கு இல்லையா, ஸோ அந்த இடத்துல நீங்கள் திருமணமானவரா, திருமணமாகாதவரா, அல்லது விவாகரத்தானவரா, கைவிடப்பட்டவரா, அல்லது கைம்பெண்ணா அப்படிங்கிறதுக்கான அந்த செலெக்ஷனை வந்து என்னவோ அதை நாங்கள் வந்து சூஸ் பண்ணி கொடுப்போம். நீங்கள் ஃபார்மில் என்ன போட்டிருக்கீங்களோ அதை நாங்கள் கொடுப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர். ஸோ இந்த மொபைல் நம்பர் தான் ரொம்ப வந்து முக்கியம். நீங்கள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய மொபைல் நம்பர் தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மொபைல் நம்பருக்கு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்து ரிசீவ் ஆகும். ஸோ அதனால் அந்த மொபைல் நம்பர் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முகவரி, நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறத நாங்கள் சூஸ் பண்ணோம்னா நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை நாங்கள் வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து தாலுக்கா கேட்பாங்க. அது தாலுக்காவில் நீங்கள் என்ன தாலுக்காவோ அதே தாலுக்காவை நாங்கள் கொடுத்தோம்னா அது அப்படியே வந்து ஓகே ஆகிடும். இதுவுமே நீங்கள் ஃபார்மில் என்ன எழுதிருக்கீங்களோ அதை தான் இங்கே வந்து இன்சர்ட் பண்ணுவாங்க உள்ளார. நெக்ஸ்ட் வந்து மின்சார பயன்பாடு, அதில் வந்து நீங்கள் இப்போது என்ன வீட்டில் வசிக்கிறீங்க, சொந்த வீடாக வாடகை வீடா, அந்த ஃபார்ம்லையுமே கேட்டிருப்பாங்க. அங்கே நீங்கள் என்ன சூஸ் பண்ணுறீங்களோ அதை இந்த இடத்துல நாங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே போல் உங்களுடைய தற்போதைய மின் இணைப்பு எண், என்னவோ அதை நீங்கள் நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து டைப் பண்ணணும். ஸோ நீங்கள் மின் இணைப்பு எண் கொடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா வந்து கொடுங்க. சப்போஸ் நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்க, உங்ககிட்ட சப்மீட்டர் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மின் இணைப்பு எண் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. அந்த இடத்த நீங்கள் வந்து பிளாங்காக வந்து விட்டுறலாம். சப்போஸ் இருக்குது அப்படின்னா கார்டில் 06 அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது இப்போ வந்து நான் வந்து மயிலாடுதுறை மாவட்டம் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு வந்து திருச்சி மண்டலம் வரும். அதாவது சப்ஸ்டியூஷன் வந்து திருச்சி மண்டலம் வரும். ஸோ அதனால் எங்களுக்கு 06 அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். 06ன்னு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பக்கத்தில் ஒரு 3 நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த மீட்டர் பாக்ஸ் நம்பர் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபார்மில் எழுதும் போது என்ன பண்ணிடுறீங்க, அந்த லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய 4 நம்பர் 3 நம்பர், அதாவது நீங்கள் கரண்ட் பில் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் எப்படி வந்து இபி ஆஃபீஸில் கட்டுறீங்களோ அந்த நம்பரை மட்டும் நீங்கள் அந்த ஃபார்மில் எழுதாதீங்க. நீங்கள் எழுதும் போது உங்களுடைய மொத்த நம்பருமே, உங்கள் கார்டில் இருக்கக்கூடிய மொத்த நம்பருமே இந்த இடத்துல நீங்கள் வந்து கரெக்டாக வந்து எழுதி கொடுங்க. எழுதி கொடுக்குற பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டாக ஃபுல் நம்பருமே வந்து எழுதி கொடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வங்கி கணக்கு விவரம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் என்ன பேங்கோ அந்த பேங்கை வந்து இங்கே நாங்கள் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து உங்கள் பேங்கோடைய பிரான்ச்சும் கொடுக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா IFSC கோடும் கொடுக்கலாம். ஸோ ரெண்டையுமே நாங்கள் கொடுத்து இந்த இடத்துல நாங்கள் சர்ச் பண்ணி போடுவோம். அதுக்கு நீங்கள் கரெக்டான உங்களுடைய IFSC கோடையும் உங்களுடைய வங்கியுடைய பெயரையும் நீங்கள் வந்து கொடுக்கணும். வங்கியின் பெயர் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்த ஃபார்மில் இருந்த ஒரு சில கரெக்ஷன் என்னன்னா, வங்கியுடைய பெயர்னா நீங்கள் என்ன எழுதுனா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவா அல்லது வந்து கனரா பேங்கா, அது இல்லைனா வந்து வேறு ஏதாவது டிஎம்பி பேங்கா, என்ன பேங்கோ அந்த பேங்குடைய நேமை தான் நீங்கள் இந்த இடத்துல எழுதணும். வங்கியின் பெயர் அப்படிங்கும்போது என்ன பண்ணிடுறாங்கன்னா பயனாளிகள் ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய பெயரை எழுதிடுறாங்க. அதாவது பேங்க் பாஸ்புக்கில் அவங்க பேர் எப்படி இருக்கோ அதை வந்து கரெக்டாக இனிஷியல் போட்டு எழுதிடுறாங்க. அது மாதிரி எழுதக்கூடாது. வங்கியின் பெயர் அப்படிங்கிறது உங்கள் பேங்குடைய பெயரை தான் நீங்கள் இந்த இடத்துல வந்து எழுதணும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பரை இந்த இடத்துல நாங்கள் கரெக்டாக வந்து 1க்கு 2 டைம் வந்து நாங்கள் வெரிஃபை பண்ணி இந்த இடத்துல நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஆதார் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கில் பணம் வரவு வைக்க உங்களுக்கு வந்து சம்மதமானு கேட்டிருப்பாங்க. அதாவது நாங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா எங்களுக்கு இந்த ஆப்ஷன் இருக்கும். நாங்கள் எல்லாருக்குமே இந்த ஆப்ஷன் வந்து ஆம் தான் கொடுப்போம். ஏன்னா ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்கீங்க இல்லையா, அதில் வந்து கண்டிப்பாக ஆதார் வந்து லிங்க் பண்ணியிருப்பீங்க. சப்போஸ் அதில் நீங்கள் ஆதார் லிங்க் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம்னா ஆல்ரெடி வேறு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது அதில் வந்து லாஸ்ட் டைம் ஆதார் வந்து லிங்க் ஆகிருக்கும். ஸோ எனி ஒன் உங்கள் அக்கௌண்ட் இல்லாமல் வேறு யாருக்கும் அமௌண்ட் போகாமல் இருக்கணுங்கிறதுக்காகவே கவர்மெண்ட் சைட்லேருந்து இந்த ஒரு ஆப்ஷன் இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஆதார் இணைக்கப்பட்ட உங்களுடைய வங்கி கணக்கில் பணம் வரவு வைக்கப்படும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆப்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ இது நாங்கள் எல்லாருக்குமே ஆம் கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்ப விவரங்கள் கேட்டிருப்பாங்க. நீங்கள் குடும்ப விவரங்கள்னு உங்களுக்கு வந்து அந்த ஃபார்மில் வந்து லாஸ்ட்டாக ஒரு பாக்ஸ் மாதிரி விட்டுருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா 18 வயசுக்கு மேலே உள்ளவங்களை மட்டும்தான் நீங்கள் அந்த ஃபார்மில் வந்து எழுதணும். சின்ன சின்ன குழந்தைங்க, 4 மாத குழந்தை, 3 மாத குழந்தைன்னு அதை போட்டு மென்ஷன் பண்ணியே எழுதுறீங்க. ஸோ அது மாதிரி எழுதக்கூடாது. 18 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய பெயரை மட்டும்தான் இந்த இடத்துல நீங்கள் எழுதணும். அப்படி எழுதும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மில் ஃபஸ்ட்டு நீங்கள் எழுத வேண்டியது குடும்ப தலைவி, அதாவது இந்த ஃபார்ம் வந்து யார் பேரில் நீங்கள் ரைஸ் பண்ணுறீங்களோ அந்த குடும்ப தலைவியுடைய பேரை ஃபஸ்ட்டு எழுதி அவங்களுடைய வயசு போட்டுட்டு அவங்க வந்து வேலையில் இருக்காங்களா இல்லை வேலையில் இல்லையா வீட்டில் இருக்காங்களா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு ஹைபன் போட்டு விட்டுற வேண்டியதான். சப்போஸ் யார் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தினசரி ஊதியமோ இல்லை விவசாய தொழிலாளரோ ஏதோ ஒன்று போட்டுட்டு அவங்களுடைய மாத வருமானம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து கொடுக்கணும். ஓகேவா? இதை நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் ஃபுல்லாக வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஏஜ் போடாமல் விட்டுட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட ஆதார் கார்டை பார்த்து அதில் ஏஜ் பார்த்து எழுதுறது அது ஒரு வேலையாக போயிடுது. ஸோ அதனால் நீங்கள் கொடுக்கும்போதே குடும்ப உறுப்பினருடைய பெயர், அவங்களுடைய வயது, அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க இல்லை சும்மா இருக்காங்களா அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிவிட்டு அவங்களுடைய மாத வருமானம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணி இந்த இடத்துல கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஒன்று கேட்டிருப்பாங்க, வருமான வரி செலுத்துபவரான்னு கேட்டிருப்பாங்க. அந்த இடத்துல கட்டுறவங்களா இருந்தால் ஆம், இல்லைனா இல்லை அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொடுத்துடணும். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஃபஸ்ட்டு ஒரு நபருக்கு இது மாதிரி நாங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு next add more one data அப்படின்னு கொடுக்கும்போது எங்களுக்கு அடுத்த உறுப்பினர் வந்து இது மாதிரி ஓப்பன் ஆவாங்க. குடும்பத்தில் மொத்தம் 18 வயசுக்கு மேலே 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேரையும் நீங்கள் எழுதணும், 10 பேரையுமே நாங்களும் உள்ளே ஏற்றணும். ஸோ அதுதான் வந்து இங்கே எங்களுக்கு கொடுத்துருக்கிற சப்ஸ்டியூட். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மொத்த குடும்பத்தின் வருமானம் அப்படிங்கிற இடத்துல உங்கள் குடும்பத்தில் யார் யார் ஒர்க் பண்ணுறாங்களோ அந்த நாங்கள் அமௌண்ட் இந்த இடத்துல நாங்கள் போடுறோம் இல்லையா, மாத வருமானம் அப்படிங்கிற இடத்துல நாங்கள் இங்கே இந்த இடத்துல ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஏதோ ஒரு அமௌண்ட் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போட்டோம்னா உடனே இங்கே ஆட்டோமேட்டிக்காக மொத்த மாத வருமானம் அப்படிங்கிற இடத்துல ஆட்டோமேட்டிக்காகவே டோட்டலாக வந்து சப்ஸ்டியூட் ஆகிடும். ஸோ அதனால் அந்த இடத்த நாங்கள் அப்படியே விட்டுருவோம். நெக்ஸ்ட் வந்து சொத்து விவரங்கள், உங்களுக்கு சொந்த வீடு இருக்கா இல்லையான்னு வந்து ஃபஸ்ட்டே ஒரு ஆப்ஷன் வந்து கேட்டிருப்பாங்க. இருக்குன்னா ஆம் கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த வீடு வந்து அரசு திட்டத்தின் கீழ் தான் நீங்கள் வந்து நிதியுதவி பெற்று கட்டிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கேட்டிருப்பாங்க. அதுவும் ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லை கொடுத்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபார்முக்கு பேக் சைடில் இருக்கும் இந்த ஆப்ஷன். இந்த ஆப்ஷன் பல பேர் வந்து விட்டுறாங்க, ஃபார்முடைய பின்பக்கமே பார்க்கறது இல்லை. ஃபார்முடைய பின்பக்கத்தில் இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கிறது பார்க்கறதே இல்லை. அதே போல் குடும்ப உறுப்பினர்களுக்கு சொந்த நிலம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆம்னா ஆம் கொடுங்க. அதே போல் இப்போ கவர்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க, குடும்ப உறுப்பினர் அனைவரையும் சேர்த்து உங்கள் குடும்பத்தில் 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேர் பேர்லேயுமே 5 ஏக்கருக்கு மேலே நஞ்சை நிலமோ அல்லது 10 ஏக்கருக்கு மேலே புஞ்சை நிலமோ இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அப்படி இருந்துச்சுன்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வாகன விவரங்கள்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் யாரிடமாவது காரு, ஜீப்பு அப்படிங்கிற 4 சக்கர மோட்டார் வாகனம் ஏதாச்சும் இருக்கா, இல்லாத கனரக வாகனம் ஏதாவது இருக்கான்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இருந்துச்சுன்னா ஆம், இல்லைனா இல்லைன்னு கொடுத்துருங்க. அப்படி ஆம் எனில் அந்த வாகனம் வந்து அரசு திட்ட மானியத்தின் மூலம் தான் பெறப்பட்டதான்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த ஆப்ஷனுக்கும் உங்களுடைய பதில் என்னவோ அதை நீங்கள் வந்து கரெக்டாக வந்து கொடுத்துருங்க. கீழே உறுதிமொழின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இது நம்ம எல்லாமே மேலே வந்து நாங்கள் வந்து கரெக்டாக வந்து கொடுத்துட்டோம். ஸோ மேலே நாங்கள் கொடுத்த அத்தனை டீட்டெயிலும் நீங்கள் ஃபார்மில் என்ன கொடுத்துருக்கீங்களோ சேம் அதையே தான் நாங்கள் இங்கே உள்ள வந்து கொடுப்போம். நாங்களாக எதுவுமே திருத்தம் பண்ணி இங்கே கொடுக்கறது கிடையாது. ஃபார்மில் நீங்கள் என்ன எழுதி கொண்டு வரீங்களோ அதே தான் இங்கே உள்ளே வந்து நாங்கள் வந்து இன்செர்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறுதிமொழியின் பேக் சைடில் இருக்கும். அதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு தான் அதுக்கு கீழே நீங்கள் வந்து கையெழுத்து போட்டு எங்ககிட்ட ஃபார்ம் கொடுத்துருப்பீங்க. நீங்கள் கையெழுத்துக்கு போட்டதுக்கு பதிலாக நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அனைத்தையும் தேர்வு செய்கன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நாங்கள் டச் பண்ணிவிட்டு இப்படி ஓகே கொடுத்துட்டு சமர்ப்பிக்கன்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்த நாங்கள் டச் பண்ணோன்னா உங்கள் ஃபார்ம் வந்து உடனே வந்து சமர்ப்பணமாயிடும். அவ்வளவுதான்.
இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் நடக்க போகிற விஷயம். ஸோ இந்த இடத்துல என்னென்ன ஏற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெற எனது ஆதார் எண், பயோமெட்ரிக் அல்லது ஒருமுறை கடவுச்சொல், அதாவது ஓடிபின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த தரவு ஆதார் அடிப்படையிலான சரிபார்ப்புக்கான வழங்க நான் இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்முக்கு பின்னாலேயும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம டிக் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, எனது குடும்பத்தின் ஆண்டு வருமானம் 2.5 லட்சம் ரூபாய்க்கு அதாவது 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேல் இல்லை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதுக்கும் நாங்கள் டிக் பண்ணிக்கிறோம். எனது குடும்பத்தில் 2.5 லட்சம் ரூபாய்க்கு வந்து மேல் ஆண்டு வருமானம் ஈட்டி வருமான வரி கணக்கில் தாக்கல் செய்பவர்கள், வருமான வரி செலுத்துபவர்கள், தொழில் வரி செலுத்துபவர்கள், அதே போல் 50 லட்சத்துக்கு மேல் வந்து விற்பனை செஞ்சு ஆனுவல் டேர்ன் ஓவர் இருக்கு இல்லையா, அது இது பண்ணிவிட்டு ஜிஎஸ்டி செலுத்தும் தொழில் நிறுவன உரிமையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இல்லை அப்படிங்கிற பாக்ஸையும் நாங்கள் வந்து டிக் பண்ணிப்போம். நெக்ஸ்ட், எனது குடும்பத்தில் மாநில ஒன்றிய அரசு ஊழியர்களோ, பொதுத்துறை நிறுவன ஊழியர்களோ, வங்கியின் ஊழியர்களோ, வாரியங்களில் ஒர்க் பண்ணுறவங்களோ, அல்லது வந்து ஊராட்சி அமைப்புகளில் ஒர்க் பண்ணுறவங்களோ, கூட்டுறவு அமைப்புகளின் ஊழியர்களோ, அல்லது வந்து ஓய்வூதியதாரர்களோ யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதுக்கு நாங்கள் என்ன பண்ணிடுறோம்னு பார்த்தீங்கன்னா டிக் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, எனது குடும்பத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி, அதாவது ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் இருக்காங்களா, அவங்க யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு டிக் பண்ணிப்போம். எனது குடும்பத்தில் யாரும் சொந்த பயன்பாட்டுக்காக காரோ, ஜீப்போ, டிராக்டரோ, கனரக வாகனங்களோ அல்லது 4 சக்கர வாகனங்களோ வேறு எதுவுமே வந்து அரசு திட்ட மானியத்தின் கீழ் பெறப்பட்டதை தவிர வேறு யாருமே வந்து வச்சிருக்கல அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதையும் நாங்கள் வந்து டிக் பண்ணிப்போம். ஸோ இதே மாதிரி இவங்க ஒரு 9 ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே நாங்கள் வந்து டோட்டலாக வந்து டிக் பண்ணி கொடுத்துட்டு தான் நெக்ஸ்ட் சமர்ப்பிக்க நாங்கள் கொடுப்போம். ஸோ இதில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் நாங்கள் கொடுக்கல அப்படின்னாலுமே ஃபார்ம் வந்து உள்ளே வந்து சப்மிட் வந்து எடுத்துக்காது. ஸோ ஏன்னா அவங்க கேட்குறது என்னவோ அது வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் தகுதியுள்ள பயனாளியாக இருக்கிறாங்க அப்படிங்கும்போது தான் அது வந்து உள்ளே வந்து அக்செப்ட் ஆகிருக்கும். இந்த ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா இது மாதிரி சமர்ப்பிக்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை நம்ம ஓகே கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகி ஒரு கோட் மாதிரி உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. மொத்தம் சமர்ப்பிக்கப்பட்ட ஃபார்ம் இவ்வளோ இருக்குது அப்படின்னு கொடுப்பாங்க. அவ்வளோதான், உங்களுடைய ப்ராசஸ் முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க, நம்ம வந்து ஃபார்ம் வந்து முகாமில் வந்து கொடுத்துட்டு போயிட்டோம், என்ன நடந்துச்சுன்னே நமக்கு தெரியல, ஃபார்ம் என்ன பண்ணியிருப்பாங்க, என்ட்ரு போட்டுட்டு உங்ககிட்ட வாங்கியிருப்பாங்க கையில். ஸோ அதோட முடிஞ்சிட்டு போகிறதுக்குன்னு நினச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபார்மை என்ட்ரு பண்ணி இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணும்போது தான் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எம்எஸ் வரும். ஸோ அந்த எஸ்எம்எஸ் எப்போ வரும், எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கொடுத்துட்டு போன ஃபார்மை நாங்கள் மொபைலில் இது போல் என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்கள் எஸ்எம்எஸ்க்கு, அதாவது நீங்கள் என்ன மொபைல் நம்பர் கொடுத்துட்டு போனீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா டிஎன் கவர்மெண்ட் அப்படின்னு போட்டு உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் வரும். ஸோ அந்த எஸ்எம்எஸ்ஸையும் இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி தான் உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்து வந்திருக்கும். ஸோ இது மாதிரி மெசேஜ் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னாலே உங்கள் ஃபார்ம் வந்து கரெக்டாக வந்து உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிட்டாங்கன்னு அப்படி அர்த்தம். இந்த வந்திருக்கு பாருங்கள், JT TN government gene போட்டு இதை மாதிரி எஸ்எம்எஸ் வந்து வந்திருக்கும். ஸோ நான் 10:05க்கு எனக்கு பர்டிகுலர் என்னுடைய பர்சனல் ஃபார்ம் நான் வந்து உள்ளே என்ட்ரு பண்ணேன். ஸோ அதுக்காக எனக்கு வந்த எஸ்எம்எஸ் தான் இது. நான் ஃபார்ம் என்ட்ரு பண்ண ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு உடனே இந்த எஸ்எம்எஸ் வந்துருச்சு. அதுக்குள்ளார போகும்போது பார்த்தீங்கன்னா, வணக்கம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கான தங்களின் குடும்ப அட்டை எண் அப்படின்னு சொல்லிட்டு ரேஷன் கார்டு நம்பரை வந்து கொடுத்துருப்பாங்க.
அதற்கான விண்ணப்பம் வந்து பெறப்பட்டது நன்றின்னு சொல்லிட்டு டிஎன் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்து வந்திருக்கும். இதுலேயே நீங்கள் மேலே பார்த்தா டேட் கூட தெரியும். ஸோ நேற்று 29ஆம் தேதி நடந்த கேம்பில் தான் நான் என்ட்ரு பண்ணேன். ஸோ எங்களுக்கு கேம்ப் எங்கே போட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பூரில் போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே நடைபெற்ற முகாமில் தான் நான் எனக்கான அப்ளிகேஷன் உள்ள என்ட்ரு பண்ணும்போது எனக்கு வந்த எஸ்எம்எஸ் தான் இது. ஸோ இதே போல் உங்கள் ஃபார்மை இதை மாதிரி மொபைலில் வந்து ஒவ்வொரு வேலண்டைஸுமே உள்ளே என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல் எஸ்எம்எஸ் வந்து பர்டிகுலராக உங்களுடைய மொபைல் நம்பருக்கே வந்துடும். ஸோ அதுலேயே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் நம்மளுடைய ஃபார்ம் வந்து கரெக்டாக உள்ளே இன்செர்ட் ஆயிருக்கு அப்படின்னு. நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பம் வந்து எப்படி நம்ம வந்து வாங்குறது, என்ன பண்ணுறது, அதுக்கு நம்ம என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம ஆல்ரெடி கிளியராக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த முகாமில் ஏற்படக்கூடிய பல சந்தேகங்களுக்கான விடைகளையும் நான் ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். இது தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு உடனே வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, நன்றி.